இந்த சவுண்ட் பார்ட்டி கட்சியை பத்தி தான். என்னடா அது ஏகப்பட்ட கேவலமான பேர்லாம் அந்த கட்சிக்கு இருக்கு, இருந்தாலும் நம்ம சவுண்ட் பார்ட்டின்னு சொல்றோமே அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
தவெகங்கிற கட்சி ஒரு தரங்கட்ட கேடுகட்ட
தம்பிகளே, அண்ணனை வளசரவாக்கம் வர சொல்லியிருக்கிறார்கள். தம்பிகளே, அண்ணனை வளசரவாக்கம் வர சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும்.
நடிகை கொடுத்த பொய் விளக்க எவ்வளவு தரம் தாழ்ந்து போயிருக்காரு பாருங்க. தவெகங்கிற கட்சி ஒரு தரங்கட்ட கேடுகட்ட கேவலப்பட்ட கட்சி.
இந்த வீடியோல ஃபுல்லா யாரை பத்தி பேச போறோம் அப்படின்றது தெரிஞ்சிங்கன்னா இந்த சவுண்டு பார்ட்டி கட்சியை பத்தி தான். என்னடா அது ஏகப்பட்ட கேவலமான பேர்லாம் அந்த கட்சிக்கு இருக்கு, இருந்தாலும் நம்ம சவுண்டு பார்ட்டின்னு சொல்றோமே அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? காரணம் வந்து நான் ஏற்கனவே நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன். இவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு புது புது பேரை வைக்கலாம், இவங்களுக்கு ஏன் நம்ம ஒரு பேரை வைக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சுதான் சவுண்டு பார்ட்டி கட்சின்னு வச்சாச்சு. ஏன்னா இவங்களோட நாம் தமிழர் கட்சின்னா அப்புறம் நம்ம நான் வெளிநாட்டுல இருந்தா வந்திருக்கோம், அதனால இவங்களை நாம் தமிழர்னு சொல்றதுக்கெல்லாம் எந்த அருகதையும் இவங்களுக்கு கிடையாது. குறிப்பா வந்து மக்கள் மன்றம், அதாவது சில கட்சிகளை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு கூத்தாடி ரெண்டு பட்டா நாட்டுக்கு ஒரு சில பேருக்கு கொண்டாட்டம்ன்ற மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஊருக்கே கொண்டாட்டம்னு. அந்த மாதிரி வந்து இவங்க வாயிலிருந்து வார்த்தைகளை புடுங்கிக்கிட்டு என்னென்ன வேணாலும் இவங்க பேசுவாங்க, நம்ம தானே டிஆர்பி ஏத்திட்டு போவோம்னு சொல்லிட்டு சில தொலைக்காட்சிகள் நடத்திக்கிட்டு இருக்கிற மக்கள் அரங்கமா இருக்கட்டும், மக்கள் மன்றமா இருக்கட்டும், ஏகப்பட்டது நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல போயிட்டு ஒரு நாலஞ்சு அரசியல்வாதிகள் உட்காந்து பேசுவாங்க. குறிப்பா இவங்க சவுண்டு பார்ட்டி கட்சி உட்காந்து பேசுவாங்க. இவங்களுக்கு வந்து பேசுறதுக்கு வந்து ஒண்ணும் கிடைக்கல. இப்ப உதாரணத்துக்கு தமிழக வெற்றி கழகமா இருக்கட்டும், இல்ல திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், எந்த கட்சியில இருந்து யாராவது ஒரு விமர்சனத்தை முன் வச்சாங்கன்னா இவங்களுக்கு பேசுறதுக்கு பதில் கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டக்குன்னு கலவரம் பண்ணிடுவாங்க. ஒரு பத்து பேர் அதுக்குன்னே உள்ள உட்காந்துருப்பாங்க. அது வந்து அவங்களுக்கான ஒரு சவுண்ட் பார்ட்டி அப்படின்றத காட்டுக்கிறதுக்கான ஒரு வலிமை அப்படின்றத பாத்துக்குவோம். அந்த ஒரு வகையில இப்ராஹிம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, இவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் போயிட்டு இருந்திருக்கு. இப்ராஹிம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சீமானா வந்து விஜயலட்சுமி வச்சு இழிவுபடுத்திட்டாராம். இல்ல நம்ம தெரியாம தான் கேக்குறோம், யாரும் வந்து பொய் சொல்ல போறது இல்ல, நடந்ததை தான் சொல்ல போறோம். ஆனா இந்த சவுண்டு பார்ட்டி கட்சிக்காரங்க வந்து எந்த ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி ஆஹ் பொய் வழக்க போட்ட ஒரு நடிகை வச்சு இன்னைக்கு சீமான் அவர்களை இழிவுபடுத்திட்டாருன்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல இந்த சவுண்டு பார்ட்டி கட்சிகள்னு வச்சிருப்பாங்கல்ல ஒரு நாலு சேனல், அதுல உட்காந்துக்கிட்டு பேசுறாங்க. நமக்கு அதை பார்த்தோன்னே ஒரு, ஏன்னா இன்னைக்கு விஜயலட்சுமி அவர்களுக்கு நம்ம ஏற்கனவே சப்போர்ட்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோ கொடுத்துருக்கோம். அது போக இப்ப விஜயலட்சுமி வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க, இதோட பிரச்சனை முடிஞ்சு போயிருச்சு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னமும் இதை நம்ம நம்ப வைக்கிறாங்க நம்மள. இது வந்து ஒரு பொய் பொய் வந்து பொய்யா போட்ட ஒரு வழக்கு, இது வந்து அவங்க வந்து ஒரு நடிகை வந்து பொய் சொல்லிட்டாங்க, ரொம்ப எங்க அண்ணன் வந்து ரொம்ப உத்தமர் தான், ஆனாலும் கூட இவங்க வந்து இந்த மாதிரிலாம் பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன நம்மளை நம்ப வைக்க பாக்குறாங்க. இப்ப அந்த சவுண்டு பார்ட்டி கட்சியில இருக்கிற சில பேரை எடுத்துக்கிட்டோம்னா, அந்த கட்சியோட தலைவர், அந்த கட்சியோட கோபாசே, இன்னும் சில தொண்டைக்கட்டி இந்த நம்ம கார்த்தி இவங்களெல்லாம் மேலெல்லாம் பெண் வழக்குகளே நிறைய இருக்கு. இப்ப கூட ஒரு கர்ப்பமான பொண்ணு தன் கர்ப்பத்துக்கு காரணம்னு சொல்லிட்டு இடும்பாவனம் கார்த்திக்னு ஒரு வழக்கை கொடுத்துருக்காங்க. இன்னும் அந்த கோபாசே மேல வந்து வெளியில தெரியாத அளவுக்கு அந்த ஊருக்குள்ள ஒரு வழக்கு இருக்கு. இவங்க தலைவரை சொல்லவே வேணாம், ஏகப்பட்ட நாரி போகும், அந்த குப்பையை வீசணும்னு துறக்கு நோண்ட நோண்ட வீசிக்கிட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி கேவலமான ஒரு தலைவர் அந்த தலைவர். அப்படி இருக்கும்போது இவங்க வந்து இன்னும் நம்மளை வந்து நம்மளை முட்டாளாக்குறதுக்காக அந்த ஒரு பெண்களை இழிவுபடுத்திக்கிட்டே போறாங்க அப்படின்னா இந்த சவுண்டு பார்ட்டி கட்சி தான். இவங்களை வந்து எந்த விதத்திலையும் நம்ம மன்னிக்கவே முடியாது. இதுல வேற வந்து இப்ராஹிம் அவர்கள் போய் சொல்லிட்டாரு, எங்களை வந்து மானபங்கப்படுத்திட்டாரு மேடையில வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆட்களை வச்சு பேசுறது இவங்களோட ஒரு வழக்கமா இருக்கு. இன்னைக்கு வந்து சாட்டை, அதாவது சாட்டை அப்படின்னு சொல்லி பேசினோம்னாலே இவர் பேச்சுக்கு வந்து மறு பேச்சே பேச முடியாது. இது சாட்டை வந்து ஈஸியா கொக்கி போட்டு தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிறவங்களெல்லாம் கேள்வி கேட்டுருவாரு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுவாங்க. இப்ப அந்த ஒரு சாட்டையை நான் கேட்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு ஒரு விமர்சனம் நீங்க வைக்கிறீங்க, ஒரு கேள்வி நீங்க கேட்குறீங்கன்னா அதுக்கான பதில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இன்னைக்கு ஒரு நடிகரை வச்சு இமிட்டேட் பண்றது கேட்டா அது இப்படி கையை கட்டி வந்து நான் நின்று பேசுவேன் அப்படின்னா எல்லாரும் தான் பேசுவாங்க. இன்னைக்கு இப்ப ஜனநாயகன் படம் நின்று போச்சு. அது வந்து அவர் நடிகருக்கு ஒன்றும் வந்து அது நஷ்டம் கிடையாது. நடிகை நடிகைகள் பணம் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா அதே போலதான் அந்த தலைவா படத்துக்கும் இதை நான் நிறைய இடத்துல விளக்கமா சொல்லிட்டாச்சு. அந்த ஒரு படத்துல நடிச்ச சில வேலை பார்த்த கூலி ஆட்கள், ரெண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டத்துல இருக்கிற அந்த நடிகர்கள், அவங்களுக்கான ஒரு பணம், ப்ரொடியூசரோட பிரச்சனை, டைரக்டரோட பிரச்சனை எவ்வளவோ தாண்டி அதை தன்னோட தலையில ஏத்திக்கிட்டு அந்த தலைவா பட பிரச்சனைக்காக ஜெயலலிதா அவர்களை பார்த்த ஒரே நடிகர் அப்படின்னு சொல்லலாம் விஜய் அவர்களை. அது வந்து பெருமையா பேசப்பட படக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இவங்க வந்து எவ்வளவு கை கட்டி நின்று அந்த படத்தை வந்து விமர்சனம் இது வெளியே வர வச்சதுக்கு என்னமா உருண்டாரு. ஆனா இன்னைக்கு வந்து ஜனநாயகன் படம் வந்து இந்த அளவு ஒரு சிக்கல்ல கிடக்கு. இது இனி வராதுங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு தலைவர் அவர்கள் முடிவெடுத்து ஈஸியா ஒரு ஓடிடியில கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? தேட்டருக்காரங்க முதல்ல என்ன ஆவாங்க அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து தேட்டரு அப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது பெரிய பெரிய நடிகர்களுக்காகவும் எப்போ அப்பைக்கப்ப வர சின்ன நடிகர்களோட படமும் நல்ல படங்கள்லாம் இருக்கதான் செய்யுது. அந்த ஒரு காரணத்துக்காக இப்போ வந்து தேட்டரு வந்து ஜனநாயகன் படம் வந்து தேட்டர் ரிலீஸ் கிடையாதுங்க, ஓடிடியில கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டா கண்டிப்பா எல்லாரும் அதை வாங்கி பார்க்க தான் போறாங்க. படம் படக்குழுவினருக்கு அது ஒரு பெரிய நஷ்டமே கிடையாது. ஆனா இதே பிரச்சனை ஊடால வந்துச்சு, நம்ம மாஸ்டர் படத்துக்கு வந்துச்சு, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் கொரோனா சீசன்ல. ஆனா வேண்டாம், என்னோட ரசிகர்கள் என்னோட படத்தை திரையில தான் வந்து பார்க்கணும்னு சொல்லி ஒரே குறிக்கோளா இருந்து அவங்களுக்கான அந்த பண நஷ்டம் ஈடெல்லாம் கட்டி அந்த படத்தை தேட்டர்ல ரிலீஸ் பண்ண அந்த படம் வந்து விஜய் அவர்களுக்கு தான் அந்த பெருமை வந்து. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இது வந்து இவங்களுக்கு தெரியாது. இந்த சவுண்டு பார்ட்டி வந்து தம்ம தான் ரொம்ப சவுண்டா பேசணும்னா உண்மையாயிரும், நம்ம ரொம்ப சத்தமா பேசிடுவோம், நம்ம பேசுறதெல்லாம் உண்மையா அந்த மக்கள் வந்து முட்டாள்கள் தானே நம்பிடுவாங்க. அவங்க கலை கட்சி தலைவர் மாதிரி ஆவுன்னா ஏய் ஆ ஊன்னு அப்படியே ப்ரெஸ் மீட் கொடுக்குறது இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஐயோ பாருப்பா சீமான் அண்ணன் எப்படிலாம் பேசுறாப்ல, உண்மையா இருந்தா தானே இப்படிலாம் பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் நம்பிடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இன்னைக்கு சவுண்டா பேசுறாங்க. வாய்ப்பே கிடையாது. இந்த சவுண்டு பார்ட்டி கட்சியா மக்கள் என்னைக்குமே ஏத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த இருபத்தி ஆறுல வேலை கிடையாது, அப்படியே வாஸ் அவுட் தான், இட்ஸ் கான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கடந்து போயிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு வகையில இந்த மக்கள் மன்றம், மக்கள் அரங்கம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்மளுக்கான ஒரு நிகழ்ச்சியா தரப்போறாங்க, நம்ம வந்து ஏதோ நாலு கருத்தை தெரிஞ்சுக்க போறோமோ அதுக்காக தான் நடத்துற நிகழ்ச்சி அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அது நம்மளோட தப்பு. அவங்க வந்து எப்படின்னா இருக்கிறவங்களுக்குள்ள தீ மூட்டி விட்டு அவங்க குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அதுதான் உண்மை. இந்த பொதுவான ஒரு நிகழ்ச்சி நாலு கட்சிக்காரங்க போறாங்கன்னா அவங்களோட கட்சியோட ஒரு நல்ல கொள்கையையும் ஒரு நல்ல ஒரு விஷயத்தையும் ஒரு என்ன பண்ண போறாரு எங்க தலைவர் வந்தா இதெல்லாம் பண்ணுவாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து முன்வைக்கிற இடமா தான் இவங்களை பார்க்கணும். ஆனா இந்த சவுண்டு பார்ட்டி கட்சிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா tvk காரங்களை வம்புழுக்கிறது மட்டும்தான் இவங்களோட ஒரே குறிக்கோள். உதாரணத்துக்கு கார்த்திகாவை எடுத்துக்கலாம், இடும்பாவனம் கார்த்தியை எடுத்துக்கலாம், அந்த கோப்பா சே சாக்கடை எடுத்துக்கலாம். இவங்க எல்லாருமே மூணு பேரும் சேர்ந்து ஒரே வேலையை தான் பார்க்குறாங்க. அது வந்து தமிழக வெற்றி கழகத்தை பேசுறது. ஏன்னா இவங்களுக்கு வேற கட்சியே கிடையாது பேசுறதுக்கு. தமிழக வெற்றி கழகத்தை பேசிட்டோம் அப்படின்னா நம்ம வெளியில தெரிஞ்சிருவோம். அதுக்கப்புறம் அங்கே பேசிட்டு நம்ம சேனல்ல போய் உட்காந்து பேசுவோம். அங்கேயும் வருமானம் பார்த்த மாதிரியாச்சு, இங்கேயும் ஒரு வருமானம் பார்த்த மாதிரியாச்சு. இந்த ஒரு காமெடி சொல்லுவாங்கல்ல, தென்னை மர சின்னத்துல ஒரு குத்து, இங்கிட்டு பானை சின்னத்துல ஒரு குத்துன்னு ஆக மொத்தம் ரெண்டு குத்து குத்தி ரெண்டு பக்கமும் காசை பார்த்துட்டு திருநிதியை வாங்கிட்டு உட்காந்துக்கிறது தான் இவங்களோட வேலை. இதை வந்து இனி மக்கள் நம்புற மாதிரி இல்லை. இது வந்து இப்ப எதுக்கு நம்ம இந்த வீடியோ சொல்ல வரோம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்த இன்னைக்கு விஜயலட்சுமி அவர்களை இழிவுபடுத்தி கேவலமா இது வந்து ஒரு பொய் சாட்சி, இது வந்து பொய் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க பாத்தீங்களா? இது வந்து எந்த வகையில இந்த மக்கள் மன்னிப்பாங்க? அப்படி பொய் வழக்கா இருந்தா எதுக்காக அவங்க அண்ணன் வந்து காலில் உளுந்து விழுந்து அந்த அக்கா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு வரணும்? சரி ரைட்டு, அதுதான் பொய்ன்னு நீங்க சொல்லிட்டு போயிருவீங்க. இந்த முக்தார்னு ஒருத்தன், நான் ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொரு தடவையும் வந்து நான் சொல்லிட்டே இருக்கேன், நம்ம கேவலமான ஒரு தலைவரை ஒருத்தன் உட்காந்து வடை தின்னுக்கிட்டே கேவலமா பேசுறானடா, நீங்க வந்து நீங்க மேடையில பேசுற ஒரு சின்ன விமர்சனத்தை உங்களால தாங்க முடியல. இருக்கிற ஏகப்பட்ட நடிகைகளோடையும் அவங்களோட மனைவியோட இன்னொருத்தனோட இந்த மாதிரி அசிங்கமா குடும்பத்துக்குள்ள வந்து ஒருத்தன் உட்காந்து வடை தின்னுக்கிட்டே பேசுறானே, உங்களுக்கெல்லாம் கேட்கறதுக்கு துப்பு இல்லையா? நீங்களாம் வேட்டி சட்டை தான் கட்டுறீங்களா? நீங்களாம் ஆம்பளை தானாடா சவுண்டு பார்ட்டி கட்சிகளான்னு நானும் கேட்டு பார்த்துட்டேன். ஆனா அவங்களுக்கு சூடு சொரணை கொஞ்சமாவது இருந்துச்சுன்னா கேட்பாங்க இல்ல. நானே வந்து எங்க தலைவரை இழிவுபடுத்தினதுக்கு இன்னைக்கு நான் வந்து அவனுக்கு ரெண்டு வீடியோ போட்டேன். tvkல இருந்து ஒரு மொட்டையும் போய் உட்காந்து பேசுனதுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு கோவம் வருதுங்க. இந்த ஒருத்தி வந்து டீ சட்டை போட்டு எரிச்சா அவளுக்கான வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமான பதில் சொல்ற ஒரு கட்சியா இன்னைக்கு நம்மளோட கட்சி இருக்கு அப்படின்னா, ஆனா இவங்க வந்து சோத்துல உப்பு போட்டு தின்றாங்களா அப்படின்னே தெரியாது. ஆனா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை பேசிட்டா நம்ம வெளியில தெரிஞ்சிருவோம். இந்த கார்த்திகான்னு ஒண்ணு இருக்கு, அதை வேற நாகப்பட்டினத்துல வேற வேட்பாளரா அறிவிச்சிட்டாங்க. இது பண்ற அலும்பெல்லாம் வந்து தாங்க முடியல. இன்னைக்கு வந்து டிவி முன்னாடி உட்காந்து பேசிட்டா பெரிய ஆளு அப்படின்னு அதுகளுக்குள்ளேயே அவங்களே நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து அவங்க தலைவரோட காலுக்கு கீழே இருக்கிற ம-, மண்ணுக்கு சமம் அப்படின்னு சொல்றாளே, அவளெல்லாம் நம்ம என்னங்க பண்ணலாம்? எனக்கு எனக்கு வந்து இந்த அளவுக்கு கோவம் வருது அப்படின்னா, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். கட்சி ஆரம்பிச்சு இப்போ ரெண்டு வருஷம் தான் ஆகுது. ஏன் எவன் வேணா கட்சி ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு விஜய் அவர்களே அங்க கட்சி ஆரம்பிக்க கூடாதா? ஒரு நடிகர் அப்படின்ற ஒரு அந்தஸ்தை விட்டுட்டு இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு ரெண்டரை வருஷம் ஆக போகுது. இப்பதான் முதல் தடவையா அரசியல்ல ச-, ஒரு தேர்தலை சந்திக்க போறோம். முதல் தடவையா அரசு தேர்தலை சந்திக்க போற முதல் கட்சி அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவங்க வந்து இப்ப பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஆனா இவங்களுக்கு இருக்கிற ஒரே எதிரி பாத்தீங்கன்னா tvk தான், வேற யாருமே எதிரி கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு சவுண்டு பார்ட்டியோட கட்சி தலைவர் வீட்டுல பொங்கல் விழாலாம் கொண்டாடினாங்க. ஆனா அந்த கட்சி தலைவர் பொங்கல் வாழ்த்து சொன்னாரான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு இது வெறும் பொங்கல் மட்டும்தான், தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேர் நேத்தே பாத்தீங்கன்னா அதுக்கான ஒரு விளக்க வீடியோ நம்ம போட்டிருந்தோம். நிறைய பேர் அதை பார்த்து இவ்வளவு நாள் வந்து நானும் அப்படிதான் தப்பா நினைச்சிட்டு இருந்தேன்க்கா, உண்மையிலேயே வந்து இது நல்ல விளக்கமா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேருமே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மை அதுதாங்க. ஆரியம் எதுக்கு நமக்கு அப்படின்னு சொல்லி கேட்ட ஒரே தலைவர் கலைஞர் கருணாநிதி. அவரோட கொள்கையை பின்பற்றிட்டு அந்த கொள்கை எதுக்காக அவர் பின்பற்றுறாரு விஜய் அவர்கள்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து ஆராய்ச்சி, அலசி ஆராய்ஞ்சு இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துல தலைவர் வந்து ஏன் இன்னைக்கு தமிழ் புத்தாண்டை தை மாசத்துல அறிவிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதுக்கான உண்மைகள், அதுக்கான விளக்கங்கள், வரலாறு எடுத்து நம்ம நேற்று தெளிவாகவே வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க பாருங்க, பார்த்துட்டு அதுலயும் உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்க. இந்த மாதிரிலாம் வந்து நம்ம கட்சியை வளர்க்குறதுக்காகவும் இப்போ பார்த்தீங்கன்னா பத்து பேர் வந்து பிரச்சார குழு வச்சு விஜய் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஏற்கனவே தெரியும். அதுல முதல் இடத்துல இருக்கிறது ஆனந்த் அவர்கள், ரெண்டாம் இடம் ஆனந்த ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் செங்கோட்டையன் அவர்கள், இன்னும் ஒரு ஏழு எட்டு பேர், மொத்தம் வந்து பத்து பேர் வந்து பிரச்சார குழுவுக்கு விஜய் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இந்த பத்து பேர் வந்து என்ன பண்ணுவாங்க இன்னைக்கு? இவங்க தான் வந்து எல்லா மாவட்டத்திலையுமான அந்த பிரச்சாரத்தை எங்க பேசுறது, எங்-, என்ன பேசுறது, என்ன வந்து நம்ம சொல் இந்த தேர்தலுக்கு வெளில வந்தோம்னா என்னெல்லாம் சொல்ல போறோம் அப்படின்றத இப்ப உதாரணத்துக்கு நம்ம செங்கோட்டையன் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவர்லாம் வந்து அரசியல்ல பழம் தின்னு கொட்டப்பட்டவர், ஏகப்பட்ட தடவை அ-, அம்மாவுக்காகவும் எம்ஜிஆருக்காகவும் பிரச்சாரத்துல ஈடுபட்ட ஒரு நபர். இன்னைக்கு அவர் கையில இருக்காரு, tvk கையில இருக்காரு அப்படின் போது எ-, அவங்களுக்கு வந்து பெரிய விஷயமா இருக்காது இந்த பிரச்சாரம் அப்படின்றது. அ-, அதனால இந்த மாதிரி வேலைகள்ல இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தலைவரும் சரி, அவங்களோட தொண்டர்களும் சரி, ஏகப்பட்ட இடங்கள்ல இந்த ஒரு வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய சொல்லலாங்க. நம்ம இப்ப ஒரு விலையில்லா விருந்தகமா இருக்கட்டும், இந்த காலையில பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்களோட செலவுல பாத்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு பால் பண்ணு இதெல்லாம் வழங்குற ஒரு திட்டமா இருக்கட்டும், இன்னும் நிறைய சொல்லலாம். நிறைய இருக்கு. நம்ம அந்த மோர் பந்தல், தண்ணி பந்தல் இதெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழக சார்பில் நம்ம பார்த்திருப்போம். ஆனா இவங்க சவுண்டு பார்ட்டி திரள் நிதி வாங்குறத மட்டுமே ஒரே கொள்கையா வச்சிருக்காங்க. ஒரு நல்லது பண்ணுன ஒரு போட்டோ நம்ம பார்க்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. ஏன் இவங்கெல்லாம் சவுண்டா பேசுறாங்கன்னா ஒண்ணும் இல்ல, வெறும் டம்மி பாவா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால இவங்களை நம்ம கண்டுக்க கூடாது. இவங்க நம்மளை வெறுப்பேத்துறதுக்கு காரணமே இவங்க வந்து வெளியில தெரியணும், பெருசாகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான். யார் வந்து இவங்கள இப்ப உதாரணத்துக்கு நம்ம ஒரு சில பேரை சொல்லலாம். குறிப்பா நான் சொல்ற சவுண்டு பார்ட்டி கட்சியில இருக்கிற குறிப்பா சில பேர் இவங்க நம்மளை வெறுப்பேத்துறதே இவங்களை வேலையா வச்சுட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் நம்ம கண்டுக்கவே வேணாம் அப்படின்றது தான் என்னோட கருத்து. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல பார்ப்போம்.